ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன், நம்ம மிக்சி ஜார்ல அந்த மூடியில் வந்து அதோட அந்த ரப்பர் வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு பலூன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பலூனில் வந்து மேலே எலாஸ்டிக் இருக்கும்ல, அதுலேருந்து கொஞ்சம் கீழே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கட் பண்ண பீஸை அப்படியே அந்த மூடியில் நம்ம மாட்டிட்டோம்னா நல்லாவே டைட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து நிரந்தரமாக நம்ம யூஸ் பண்ண முடியாது கண்டிப்பாக. ஆனால் டெம்பரரியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அவசரத்துக்கு நம்ம எலாஸ்டிக் லூஸ் ஆயிடுச்சு, நம்மளோட மிக்சி ஜார் மூடியில் லூஸாக இருக்குது அப்படின்னா இதை ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் டூ, இப்போ இதுக்கு வந்து நான் உடஞ்சி போன ஒரு கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சதுக்கப்புறம், இல்லைன்னா சில சமயங்களில் நம்ம மருதாணி கூட அரைப்போம். அரைச்சோம்னா அதோட அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே அரைக்க முடியாது. அந்த ஒரு வாசனையை நம்ம போக்குறதுக்கு என்ன பண்ணலான்னா, உடஞ்சி போன கொட்டாங்குச்சியை ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் அந்த மிக்சி ஜாரில் எடுத்து நம்ம போட்டு அதை அப்படியே மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்னா அந்த மருதாணியோட வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீடுகளில் பருப்புலாம் நிறையவே ஸ்டோர் பண்ணி வைப்போம். இப்போ நான் காமிக்கிறது வந்து கொஞ்சமாக நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம நிறையவே கிலோ கணக்கில் வந்து ஃபில் பண்ணி வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அதில் வந்து சில சமயங்களில் வண்டு, புழு, பூச்சி இதெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த பூண்டோட சென்டர் பார்ட் இருக்குல்ல, அதை நம்ம எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா வண்டு, பூச்சி, புழு எவ்வளோ மாதம் ஆனாலும் வராது. அதே சமயம் ஈரமாக இருந்தாலும் அந்த ஈரத்தன்மை இருக்காது. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் சர்க்கரையெல்லாம் வாங்கி வச்சுருக்கும் போது நிறையவே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம்.
விசேஷ நாட்கள்லாம் பொதுவாக வந்து நிறைய சர்க்கரை வச்சுருப்போம் வீட்டில். அந்த மாதிரி இருக்கும்போது அதிகமாக எறும்பெல்லாம் வரும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்க இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு கிராம்பு மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கிராம்பையும் நம்ம சர்க்கரையில் உள்ளக்க வச்சு லைட்டாக அதை மூடி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் ஒரு எறும்பு கூட வராது. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
நம்ம முட்டைகள்லாம் வாங்கினதுக்கப்புறம் இந்த முட்டை அட்டைப்பெட்டியை தூக்கி நம்ம குப்பையில் தான் போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இதை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் இதில் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஆறு ஏழு முட்டை வர்ற அளவுக்கு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இது போல் ஒரு செராமிக் கப்பு தான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக செராமிக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ண அந்த முட்டை அட்டைப்பெட்டியை சேர்த்தாச்சு. அது கூடவே நம்ம வந்து வீட்டில் நம்ம பூண்டெல்லாம் உரிச்சிட்டு தோல் இருக்கும்ல, அந்த தோலையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு நெருப்பு வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். நெருப்பு வந்து எரியக்கூடாது, கண்டிப்பாக அதோட புகை மட்டும்தான் வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வீடுகளில் எங்கெங்கெல்லாம் கொசு வருதோ, தண்ணி தேங்கி இருக்க மாதிரி இடம், தண்ணி சிந்தி இருக்க இடம், அந்த மாதிரி கொசு அதிகமாக வரக்கூடிய இடங்கள் எல்லாம் வச்சோம்னா ஒரு கொசு, பூச்சி, கரையான் இந்த மாதிரி எதுவுமே வராது. அதே சமயம் நம்மளுக்குமே வந்து அடிக்கடி தும்மல், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா இதை வச்சோம்னா நம்மளுக்குமே அந்த தும்மல்லாம் சரியாயிரும். கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. டிப் நம்பர் சிக்ஸ், இப்போ நம்ம வீடுகளில் பொதுவாக எலுமிச்சம்பழம்லாம் வாங்கி வச்சுருப்போம். சில சமயங்களில் நிறையவே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி நேரங்களில் இது வந்து அழுகி போயிடும். சில சமயங்களில் வந்து கலர் மாறிடும், அப்புறம் வந்து கல் மாதிரி ஆயிரும் சில நேரங்களில். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த பழத்தை சுற்றி நல்லா அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் இல்லை நம்ம நார்மல் குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஃபுல்லாக நம்ம அந்த பழத்தில் தடவி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதோட கலர் மாறவே மாறாது. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடுகளில் அரிசிலாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி அரிசி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கிளாஸ் இல்லைன்னா கிண்ணம் இந்த மாதிரி வச்சு தான் நம்ம அரிசி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது சில சமயங்களில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். நம்ம அப்படியே அதை அரிசியில் போடும்போது அதில் உள்ள தண்ணீர் அதில் பட்டு அரிசியுமே ஈரமாயிரும். அந்த அரிசி ஈரமாக இருக்கிறதுனால அது வந்து ஒரு மாதிரி ம மச்சி போனாப்புல இருக்கும். அதாவது அரிசி நமத்து போனாப்புல இருக்கும். சில சமயங்களில் வண்டு வரும், புழு பூச்சி கூட வரும். அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படுறது என்னதுன்னா, நம்ம உடஞ்சி போன கொட்டாங்குச்சி இருக்கும்ல, அதுதான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு சின்னதாக ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து அதை நம்ம அந்த அரிசிக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா ஈரத்தன்மையுமே அந்த கொட்டாங்குச்சி அப்படியே இழுத்துரும். நம்மளுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட அதில் இருக்காது. அதே சமயம் நம்மளுக்கு வண்டு பூச்சி அந்த மாதிரி எதுவும் வராது. இதை அப்படியே நம்ம அந்த அரிசிக்குள்ளே அப்படியே வச்சிடலாம்.
நம்ம அந்த மாதிரி உடஞ்ச துண்டுகளை வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லைன்னா முழு கொட்டாங்குச்சி கூட நம்ம பயன்படுத்தலாம். இதையே நம்ம அரிசி இருக்கக்கூடிய அந்த பவுலாக பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது இதுவே அதில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் எடுத்துரும். புழு பூச்சி கூட வராமல் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட், நம்ம சிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நம்ம பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம படுக்க போகும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக காலையில் நம்ம எந்திரிச்சு வரும்போது பூச்சி எதுவுமே வராது. பொதுவாக அந்த கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. இதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சமாக டெட்டாயில் தான் எடுத்திருக்கேன். அதை அந்த சிங்கோட அந்த ஓட்டையில் ஃபுல்லாக சுற்றி கொஞ்சமாக ஊற்றிடுங்க. ஊற்றி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டிஷ்யூ எடுத்து கொஞ்சம் கனமாக மடிச்சுக்கோங்க. அதை மடித்து நம்ம அப்படியே அந்த ஓட்டைகள் எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு வச்சுட்டு நம்ம போகும்போது காலையில் நம்ம எந்திரிச்சு வரும்போது எந்த கரப்பாம்பூச்சி, சின்ன சின்ன கரையான் பூச்சி இது மாதிரி எதுவுமே வராது. அப்படி வந்தாலுமே அந்த ஓட்டையிலேயே எல்லா பூச்சியும் செத்து கிடக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் நயன், நான் இன்றைக்கி ஒரு பழைய கேஸ்கெட்டு தான் எடுத்திருக்கேன். நம்ம குக்கரில் ரொம்ப முக்கியமானது இந்த கேஸ்கெட்டு தான். கேஸ்கெட் சரியாக இல்லை அப்படின்னா நம்ம குக்கரில் வந்து ஏதாவது சமைக்கும் போது விசிலுமே ஒழுங்காக வராது. நம்ம கேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கூலிங்காக வச்சுக்கிறணும். ரொம்ப ட்ரையாக காஞ்சி போன மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தோம் அப்படின்னா விசில் சரியாக வராது. உங்களோட கேஸ்கெட் வந்து ரொம்பவே லூஸாக இருக்குது, ஒழுங்காக விசில் வரல அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டென், இன்றைக்கி நான் வந்து ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வச்சுருப்போம்ல ஸ்டோரேஜ் பாக்ஸு, வெஜிடபிள்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அந்த பாக்ஸு தான் எடுத்திருக்கேன். அதுவும் என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக பாலித்தீன் கவரில் போட்டு அந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பழைய டிஷர்ட்டு தான் எடுத்திருக்கேன். அந்த டிஷர்ட்டை நம்ம அப்படியே அந்த வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து நம்ம அப்படியே கவர் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம எல்லா காய்கறியும் போட்டு சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். நம்மளுக்கு வந்து இடமே ரொம்ப சேவ் ஆகும். நம்ம இப்போ இதுக்குள்ளேயே எல்லா காய்கறியுமே மொத்தமாக போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பாக சின்ன ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.